விவசாயத்தையும் விவசாயத்துக்காக போட போற பைப் லைன் இந்த மாதிரி போக போகுது இது விவசாய நிலங்களையும் விவசாயிகளையும் அழிக்க போகுது நமக்கு சோறு போடுற விவசாயிகளையும் விவசாய நிலங்களையும் அழிச்சிட்டு கடைசியில திங்க போறோம் நம்ம தமிழ்நாடு விவசாயத்தையும் விவசாயிகளையும் கார்பரேட் காரம் கொஞ்சம் கொஞ்சமா அழிச்சுக்கிட்டே வரா இதுல அசிங்கமான விஷயம் கவர்மெண்ட்டும் அவங்களுக்கு ஒத்து போகுது அந்த பைப் வேற ஒரு இடத்துல போட்டு ஏற்பட்ட விபத்து இது பெங்களூருக்கும் மேங்களூருக்கும் இடையில அந்த பைப் லைன் போக கூடாது அவங்க தேவைக்கு இப்ப நம்ம பலியாடு அந்த நிறுவனத்தோட கவனக்குறைவால போன வருஷம் ஒரு கிராமமே ஆந்திராவில அழிஞ்சு போச்சு இந்த விஷயங்களை பத்தி தமிழருக்கோ இல்ல தமிழ்நாட்டுல இருக்கவங்களுக்கும் இன்னும் சரியா தெரிய வரல ஏன்னா இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம ஆர்வம் காட்ட மாட்டோம் ஏன்னா ஒவ்வொரு விஷயத்தையும் பட்டு திரும்பிருதுதான நம்ம பழக்கமே இந்த நிலை சீக்கிரம் மாறணும் இந்த மாதிரி விஷயங்களை தடுக்க வேண்டிய அரசியல்வாதிகளே அதனால கிடைக்க போற ஆயிரத்தி ஐநூறு கோடியதான் பாக்குறாங்க அவங்களுக்கு விவசாயிங்க முக்கியம் இல்ல நாமளும் அதே மாதிரி இருக்கணுமா என்ன யாரோ விவசாயி யாரோ கிடந்தன போதுன்னு நம்ம நினைச்சா நாளைக்கு இதே மாதிரி நமக்கும் நடக்கும் அப்ப மத்தவங்களும் நம்மள பார்த்து நிச்சயமா இதே மாதிரி தான் நினைப்பாங்க நமக்கு யாரும் வர மாட்டாங்க அந்த பைப்லைன் நார்மலா போக வேண்டிய வழி இதுதான் ஆனா கர்நாடகாக்காரங்க அது பெங்களூர் டு பெங்களூர் ரூட்டுக்கு கொண்டு போக வேணான்னு முடிவு பண்ணதுனால அது நம்ம ஊருக்குள்ள போட பாக்குறாங்க கிட்டத்தட்ட அவங்க தேவைக்காக நம்மள வழியாடாக்க பாக்குறாங்க இது மாதிரியான திட்டங்கள் ஆடம்பரம் விவசாயம் அத்தியாவசியம் இந்த வீடியோவை பொறுமையா பார்த்ததுக்கு நன்றி இந்த விஷயத்துல இருக்க ஆபத்தை பத்தி படிச்சதும் எனக்கு அதிர்ச்சியா இருந்த விஷயம் நாலு பேருக்கு தெரியணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை நான் பண்ணேன் இந்த வீடியோவை உருவாக்குனதுல அந்த ஒரு நோக்கம் இருக்கு இதை பத்தி தெரியாம இருக்க உங்களுக்கு இது போய் சேரணும் தயவு செஞ்சு இதை பார்த்தவங்க முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்க நன்றி வணக்கம்